அடுத்ததாக 2-3 சகோதரர்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, இஸ்லாத்தில் கண் திருஷ்டி என்பது உண்மையா என்ற கருத்தில் கேள்வி கேட்கிறாங்க. ஒருத்தர் எப்படி கேட்கிறாருன்னா, கண்ணூறு பலிக்குமா, இஸ்லாத்தில் கண் திருஷ்டி என்பது உண்மையா, இதை இஸ்லாம் அங்கீகரிக்கிறதா, இது குறித்து நபிமொழிகளில் பல தகவல்கள் உள்ளன என்று புகாரில முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் எண்களை பதிவு செஞ்சு, பொறாமை கொண்டு அல்லது ஆச்சரியமான பார்வை ஒருவர் மீது விழும்போது அதன் மூலம் அவருக்கு தீங்கு ஏற்படும் என்பதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறதாண்டு வரக்கா முறையை சேர்ந்த சகோதரர் சிப்பான் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார். இதே போல மாத்தளையை சேர்ந்த சகோதரி ஒருவர் கேள்வி கேட்கிறாங்க, கண்ணூர் என்பது இஸ்லாத்தில் உள்ளதா என்று கேட்கிறாங்க. அதே போன்று ஒரு ஹதீஸ மேற்கோள் காட்டி இந்த ஹதீஸின் நிலை என்ன என்று சகோதரர் தௌசிக் அவர்கள் கேட்கிறார்கள். அவர் அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ சொல்றாங்க, அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தி வ மின் குல்லி ஐனின் லாம்மா என்று சொல்லக்கூடிய புகாரில 3371வது ஹதீஸ மேற்கோள் காட்டி கேட்கிறாங்க. இவங்க எல்லாத்துடையும் கேள்வியில சாராம்சம் என்னன்னா, இஸ்லாத்துல கண் திருஷ்டி உண்டா, கண்ணேறு என்பது இஸ்லாத்தில் இருக்கிறதா என்பதுதான் அவர்களுடைய கேள்வியின் சாராம்சமாக இருப்பதை பார்க்கிறோம். இந்த கண்ணோறு என்பது சம்பந்தமாக ஹதீஸ் நூட்கள்ல அறிவிப்பாளர் வரிசை நம்பகமான வரிசையில் பல செய்திகள் அறிவிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். உதாரணமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரில 5740வது செய்தியா வருது. அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி என்பது உண்மையே என்று ஒரு செய்தி வருது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரில 5738வது செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் திருஷ்டிக்காக ஓதி பார்க்க சொன்னாங்க என்ற மாதிரி கருத்துல ஒரு செய்தி வருது. அண்ணா ஆயிஷத்த ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அமரணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கட்டளையிட்டார்கள். அவு அமர ஐயுஸ்தர்கா மினல் ஐனி, அல்லது கண்ணூரில் ஏற்படக்கூடிய தீயவற்றிலிருந்து விடுபடுவதற்காக ஓதி பார்க்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் என்ற ஒரு செய்தி வருது. அதே போல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய சஹீஹ் முஸ்லிம்ல 4072வது செய்தியில அனஸ் இப்னு மாலிக்கின் ஃபிர் ருகா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஓதி பார்ப்பது சம்பந்தமாக வரக்கூடிய செய்தியில கால ருஹிஸ ஃபில் ஹுமதி வன் நம்லதி வல் ஐனி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணூருக்காகவும் விஷக்கடிக்காகவும் சின்னம்மை ஆகியவற்றுக்காக ஓதி பார்ப்பதற்கு அனுமதி தந்தார்கள் என்ற ஒரு செய்தி வருது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரில 5705வது செய்தியில கால லா ருக்கியத இல்லா மின் ஐனின் அவ் ஹுமத்தின், இதை இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக ஒரு செய்தி வருகிறது. ஓதி பார்த்தல் என்பது கண்ணேறு அல்லது விஷக்கடி தவிர வேறு எதற்காகவும் இல்லை என்று சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது.
அதே போன்று சஹீஹுல் புகாரியிலே 5739வது செய்தியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கடந்து வரும்போது இது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை அறிவிக்கிறதா வருது. ரஆ ஃபீ பைத்திஹா ஜாரியத்தன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு அருகில ஒரு சிறுமியை பார்க்கறாங்க. ஃபீ வஜ்ஹிஹா ஸஃபஅத்துன், அந்த சிறுமியின் முகத்தில் கருஞ்சிவப்பான படர்தாமரை ஒன்று இருந்தது. ஃபகால, ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு சொன்னாங்களாம், இஸ்தர்கு லஹா, அவருக்கு நீங்க ஓதி பாருங்க. ஃபஇன்ன பிஹன் நலுரா, அவருக்கு ஒரு பார்வை விழுந்துள்ளது என்று ஒரு செய்தி வருது. அதே போன்று சஹீஹ் முஸ்லிம்ல 4405வது செய்தியாக அல் ஐனு ஹக்குன், கண்ணூர் என்பது உண்மை. வலவுக்கான செய் உன் சாபக்கல் கதர, விதியை ஒரு காரியம் முன்னோக்கி செல்லும் என்றால் முஞ்சும் என்று சொன்னால் சபக்கத்துகுல் ஐனு, அதை கண்ணுதான் என்ன செய்யும், கண்ணேறுதான் முந்திக் கொள்ளும். வைதஸ்துஹுசில்தும் ஃபக்சிலு, உங்களுக்கு யாராவது கண்ணூரின் காரணமாக கழுவி தருமாறு கேட்டால் நீங்கள் அவர்களுக்காக கழுவி கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா வருது. அதே போன்று சஹீஹ் முஸ்லிம்ல 4423வது செய்தியில ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறதா ஒரு செய்தி வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாம்பு கடிக்காக வேண்டி ரஹஸன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி ஆலி ஹஸ்மின், ஹஸ்ம் குடும்பத்தாருக்கு ஓதி பார்ப்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. எதுக்கு? ஃபீ ருக்பத்தில் ஹய்யதி, பாம்பு கடிக்காக ஓதி பார்க்கறதுக்கு அனுமதி கொடுத்ததாகவும், வக்கால் அலி அஸ்மா பின்த் உமைஸ், அஸ்மா பின்த் உமைஸ் அவர்களிடம் ரசூலா கேட்கிறாங்க, மாலி அரா அஜ்சாம் பனி அஹி சாரிகத்தன் துசீபுஹுமுல் ஹாஜத்து, ஜாஃபர் இப்னு அபி தாலிபுடைய குடும்பத்தாருக்கு என்ன நேர்ந்தது, அவர்கள் உடல் மெலிந்தவர்களாகவும் அவர்களுக்கு என்றைக்கும் வறுமையாகவும் உள்ளதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கேட்டாங்களாம். அப்ப அதுக்கு அஸ்மா பின்த் உமைசா அவங்க சொல்றாங்க, காலத் லா வலாக்கின்னல் ஐனு துஸ்ரிஉ இலைஹிம், அல்லாஹ்வின் தூதரே அது அவர்களுக்கு அடிக்கடி கண்ணூறு ஏற்படுது, அதனால தான் அவங்க மெலிஞ்சி போறாங்க என்று சொன்னதாகவும், கால இர்கீஹிம், அவங்களுக்கு ஓதி பாருங்களே அப்படின்னு சொன்ன உடனே காலத் ஃபஅரல்து அலைஹி, அவங்க மந்திரிக்கிற முறைகள் எல்லாத்தையும் ரசூலாக்கு எடுத்து காட்டினாங்களாம். ரசூலா சொன்னாங்களாம், ஃபகால இர்கீஹிம், அவங்களுக்காக நீங்க இதனை கொண்டு ஓதி பாருங்க என்று சொன்னதாக ஒரு செய்தி வருது. அதே போன்று கண்ணீருக்காக ஓதி பார்க்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹ் முஸ்லிம்ல 4402வது செய்தியிலும், அந்த சகோதரர் சொன்ன செய்தி உள்ளடங்கிய புகாரிலே 3371வது செய்தியாகவும் பல அறிவிப்புகள் கண்ணீர் சம்பந்தமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இவ்வளவு அறிவிப்புகள் வருது, இந்த அறிவிப்புகள் இவ்வளவு இருப்பதனால கண்ணீருக்கு ஒரு தாக்கம் இருக்குது, ஒரு சக்தி இருக்குது என்று பலவிதமான அறிஞர்கள் ஒரு முடிவெடுத்து இருக்கிறார்கள். அப்படி முடிவெடுப்பதற்கு இந்த மார்க்க அடிப்படையிலே இந்த கண்ணேறு என்பது தாக்கம் செலுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறதா என்பதை இந்த சொன்ன ஒவ்வொரு அறிவிப்புகளையும் கூர்ந்து கவனித்து ஆய்வு செய்கின்ற நேரத்தில் அறிவிப்பாளர் வரிசையிலே நம்பகமானதாக இருக்கிறது என்ற அடிப்படையில் பார்க்கும்போது இந்த செய்திகள் சரியான செய்திகளாக இருந்தாலும் இந்த செய்திகளுடைய கருத்தை எடுத்து பார்க்கும் பொழுது பல கோணங்களில் இஸ்லாத்தின் அடிப்படைகளுக்கும் அல் குர்ஆனின் போதனைகளுக்கும் மாற்றமாக இருப்பதை நாம் அறியக்கூடியதாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அது எப்படி மாற்றமாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொன்றாக அலசி ஆராய வேண்டும். இதுல முதலாவது பாருங்க, கண்ணேறு என்பது உண்மை என்று வந்துச்சு. அது மட்டும் வந்துச்சா? அது மட்டும் வரல. யாராவது கண்ணேறுபட்ட நிலையில் உங்களிடம் கழுவி கேட்டால் அவர்களுக்கு நீங்க கழுவி கொடுங்க அப்படின்னு வருது. எதை கழுவி கேட்டா எதை கழுவி கொடுக்கணும்? அந்த ஹதீஸ்ல எப்படி வருது? ரசூலா சொல்றாங்களாம், அல் ஐனு ஹக்குன், கண்ணேர் உண்மை, கண்ணேர் என்பது உண்மை. வலவுக்கான செய்யுன் சாபக்கல் கதர சபக்கத்துல் ஐனு, விதியில ஒன்று எழுதப்பட்டிருக்குது, அந்த விதியை மாத்தக்கூடிய ஒன்று இருக்கும் என்றால் இந்த கண்ணு தான் மாத்தும். ஒருத்தர் கண் பார்வை பட்டு சென்று வைங்க, ஒருத்தர் தலை விதியில எழுதிக்கிற ரிசுக்க கூட அதை மாத்திரலாம் என்ற அளவுக்கு பவர்ஃபுல் ஆனது. அதே போன்று வைதஸ்துகுசில் தும் ஃபகுசிலு, உங்களுக்காக ஒருவர் கழுவி கேட்டால் கழுவி கொடுங்க என்று ஹதீஸ்ல வருது. சஹீஹ் முஸ்லிம்ல 4405வது ஹதீஸ். இதை எப்படி நாங்க அறிந்து கொள்வது? எனக்கு கண்ணேறு பட்டு சென்று வைங்க, உங்களுடைய யாராவது ஒரு ஏ என்ற நபருடைய கண்ணேறு பட்டதாக நான் எப்படி முடிவெடுக்கிறது? அதுக்கு எனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? எனக்கு மறைவான ஞானம் இருக்குதா? ஏ என்ற நபருடைய கண்ணு பட்டுதான் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை நான் எப்படி அறிந்து கொள்வேன்? அறிந்து கொள்வதற்கு சாத்தியம் இருக்கிறதா? அல்லாவின் தூதராக இருந்தால் வஹி மூலம் அறிவிக்கப்பட்டு அறிந்து கொள்ளலாம் என்று ஒரு முடிவெடுக்கலாம். அல்லாஹ்வின் தூதர் அல்லாதவர்களுக்கு இது சாத்தியம் இருக்குதா? இல்லை. அப்படி ஒருவருடைய கண்ணேறு பட்டதை நான் முன்கூட்டியே அறிந்து கொண்டால் தான் அந்த நபரிடம் போய் நான் கழுவி தருமாறு கேட்கலாம். எதையோ கழுவி கேட்கணும், எதை கழுவி கேட்கணும் என்று வரல, எதையோ கழுவி கேட்கணும் என்று வருதா இல்லையா? அவர் முகத்தை கழுவி தரலாம், கையை கழுவி தரலாம், காலை கழுவி தரலாம், தலையை கழுவி தரலாம், அல்லது அவர் ஏதோ ஒரு உறுப்பை கழுவி தரலாம். அந்த தண்ணீரை எடுத்து நான் என்ன செய்யணும் என்று பார்த்தால் அதுக்கு விளக்கமாக ஒரு செய்தி வருது. எப்படி செய்தி வருது? இப்னு ஹிப்பான்ல 6212வது செய்தியில சஹல் இப்னு ஹனீஃப் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் அறிவிக்கிறார். சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளித்துக் கொண்டிருந்ததை பார்த்து ஆமிர் இப்னு ரபியா என்றவர் சொல்கிறார்கள், மா ரஅய்து கல் யௌமி வலா ஜல்த கத்ரா, இந்த மாதிரி ஒரு செம்மையான நிறமுள்ள தோலுள்ள ஒருவரை நான் பார்த்ததே இல்லை என்று சொன்ன உடனே ஃபஉஇக சஹ்லுன் மகானஹு. சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருங்க இந்த இடத்திலேயே உடனடியாக மூர்ச்சையிலிருந்து விழுந்து விட்டார்கள். ஃபஉத்திய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர் கொண்டு வரப்படுகிறது. அப்ப கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஃபஅக்பர அன்ன சஹலன் உஇக, சஹல் என்பவர் மூர்ச்சையிலிருந்து விழுந்ததை ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. வ அன்னஹு கைரு ராஹின் மஅக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே அவர் உங்களுடன் செல்லக்கூடிய ஒருவராக இல்லை. ஃபஅதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு வந்தார்கள். ஃபஅக்பர சஹலுன் பில்லதி கான மின் அம்ரி ஆமிரின், இந்த ஆமிர் இப்னு ரபிஆ செய்த செயலை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எத்தி வைக்கப்பட்டோனே ரசூலா கேட்கிறாங்க, அலாம யக்துலு அஹதுக்கும் அஹாஹு, இளைஞனே உங்களுடைய சகோதரன் நீங்களை கொலை செய்ய பாக்குறீங்களா? அலா புர்ரிக்த, நீங்கள் அவர்களுக்கு நல்லதை செய்திருக்க கூடாதா? அவருக்குரிய அந்த நல்ல காரியத்தை கள்ள காரியமாக நீங்கள் நடந்திருக்க கூடாதா? இன்னல் ஐன ஹக்குன், கண்ணீர் என்பது உண்மையானது. தவல்ல அலஹு, அப்ப ஆமிர் இப்னு ரபியா என்பவர் என்ன செய்தார்? உலு செய்து கொடுத்தார். ஃபதவல்ல அலஹு ஆமிருன், ஆமிர் என்பவர் உலு செய்து கொடுத்தார். ஃபராஹ சஹலுன் மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஸ பிஹி பஅசுன். பிறகு சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் திரும்பி சென்றார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்தியின் பிரகாரம் யாருடைய கண் யாருக்கு பட்டதோ அந்த கண்ணூர் பட்டவர் யாருடைய கண் பட்டதோ அவரை உழு செய்ய சொல்லி அவருடைய தண்ணீரை எடுத்து இவர் உழு செய்து கொள்ள வேண்டும் என்ற செய்தி விளங்குது. இதை செய்யலாமா? நடைமுறைப்படுத்தலாமா? இஸ்லாமிய மார்க்கத்தில் தூய்மையான வழிகாட்டலுக்கு இது ஒத்து போகிறதா? இஸ்லாம் சொல்லுது அத்தஹூர் நிஸ்புல் ஈமான், தூய்மை என்பது ஈமான் பாதி என்கிறது. இந்த தூய்மை என்பது ஈமானின் பாதி என்கிற சொல்ற நிலையில் இந்த செய்தி இருக்கிறதா? யாருடைய கண்பட்டது என்பதும் அறிந்து கொள்ள முடியாது. ஒருவேளை அறிந்து கொண்டாலும் அவரே உழுவு செய்ய சொல்லி அந்த தண்ணீரை எடுத்து நாங்க உழுவு செஞ்சா சரி வருமா? சரி வராது. அப்படி செய்தால் அது தூய்மையான தண்ணீராக இருக்காது. கண்ணூர் என்பது உண்மை என்று ஹதீஸ் வருகிறது, அது ஏற்றுக்கொள்ளணும் என்று சொல்வதில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இந்த செய்தியின் பிரகாரம் அவருடைய தண்ணீரை எடுத்து அவர் உழு செய்து அவருடைய கழுவி சென்ற அந்த அழுக்கான தண்ணீரை எடுத்து எவருக்கு கண் பட்டுச்சோ அவர் உழு செய்து கொள்ள வேண்டும் என்பது பரிகாரமாக சொல்லப்படுகிறது. அதை நிலைநாட்ட முடியுமா? முடியாது. நிலைநாட்ட முடியாவிட்டால் இது மார்க்கத்துல வழிகாட்டலா இருக்குமா? இருக்காது. அப்ப இதை எப்படி ஏற்றுக்கொள்ள ஒரு பகுதியை மட்டும் ஏன் ஏற்றுக்கொள்ள சொல்றீங்க? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், அஃபதுமினூன பிபஅலில் கிதாப், வேதத்தில் ஒரு பகுதியை நம்பி வதக்ஃபுரூன பிபஅல், மறுபகுதியை நீங்கள் நிராகரிக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். இப்ப இது வேதத்துல சொல்லப்பட்ட ஒன்றாக இருந்தால், மார்க்கத்தில் உள்ள ஒன்றாக இருந்தால் இதையும் அமுல்படுத்த முடியுமாக இருக்கணுமா இல்லையா? முடியவில்லை. அப்படி என்றால் இதுல ஏதோ ஒரு குளறுபடி இருக்குது. கண்ணேறு என்ற பேர்ல யாரோ ஒருவர் கருத்து திணிப்பை இஸ்லாத்துக்குள்ளே திணித்திருக்கிறார் என்பது தெளிவாக விளங்குகிறதா இல்லையா? தெளிவா விளங்குது.
இதே செய்தி முஸ்னத் அஹ்மதுல 15413வது செய்தியாக வருகிறது. அந்த செய்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சஹல் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்ணு பட்டு அவரை வந்து மூர்ச்சையிலிருந்து விழுந்த செய்தியை கொண்டு வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருக்கு வந்து யாரு இதை ஏற்படுத்தினது என்றது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டு உடனே வந்து எல்லாரும் போயிட்டு காலு நலர இலைஹி ஆமிர் இப்னு ரபிஆ, இவருக்கு ஆமிர் இப்னு ரபிஆ தான் இந்த மாதிரி செஞ்சிட்டாரு பார்த்துட்டாரு என்று சொன்னேன். ஃபதஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமிரன், ஆமிரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க. ஃபதகய்யல அலைஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமாக அவரிடம் வினவுகிறார்கள். அதுக்கு பிறகு வக்கால அலாம யக்துலு அஹதக்கும் அஹாவு, உங்களுடைய சகோதரன் நீங்கள் உங்களை யாராவது கொலை செய்ய முடியுமா? ஹல்லா இதா ரஐத்தமா யுஜிபுக பர்ரக்த, உங்களை யாராவது ஒருத்தருக்கு ஆச்சரியமான ஒன்றை கண்டால் அவர் வந்து பாரக்கல்லா என்று சொல்லட்டும் என்று சொல்லி இக்தசில் லஹு ஃபகஸல வஜ்ஹு வயதைஹி வர் மிர்ஃபகைஹி வர் ருக்பத்தைஹி வ அத்ராஃப் ரிஜ்லைஹி வ தாஹிலத இஸாரிஹி ஃபீ கதஹின். என்னெல்லாம் வருதுன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு கட்டளையிடுறாங்க, சகலுக்காக நீங்க குளிச்சு கொடுங்க. எப்படி குளிச்சு கொடுக்கணும்? முகத்தையும் இரு கைகளையும் இரு முழங்கைகளையும் இரு முழங்கால்களையும் இரு பாதங்களின் ஓரங்களில் ஆகிய உறுப்புகளையும் அவருடைய ஆடையின் உள்ளேயும் கழுவப்பட்ட நீரை ஒரு பாத்திரத்துல பிடிச்சு கொடுங்க என்று சொன்னதாக வருது. இப்ப ஆடைக்குள்ளண்டா எது? மர்ம உறுப்புகளையும் கழுவப்படணுமா இல்லையா? உழு பகுதி மட்டுமல்ல, மர்ம உறுப்பு பகுதி, முன்புறம் பின்புறம் மறைவிடங்கள் எல்லாத்தையும் கழுவி கொடுத்து இன்னொருத்தருக்கு உழு செய்ய சொன்னா அவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டுவானா இல்லையா? எவனுக்கு கண்ணு பட்டுச்சோ அவன் கண்ணேற நீங்குமா? அவன் திரும்பவும் கோமா ஸ்டேஜுக்கு போவானா? இது சுத்தம் சுத்தம் சொன்ன மார்க்கத்துல இப்படி ஒரு வழிகாட்டல் இருக்குமா? இருக்காது. அப்ப என்ன வருது? கண்ணேறு என்பது உண்மைன்னு சொல்ற மாதிரி செய்தியில இந்த மாதிரி அசிங்கமான அருவருப்பான தூய்மைக்கு எதிரான வழிகாட்டல் வருது. இதை எப்படி ஏத்துக்கொண்டது? அதை ஏத்துக்கொண்டவங்க இதை மறுக்கிறீங்க, இதை ஏத்துக்கொள்ள வேண்டியதுதானே? ஏத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்ப ஏதோ ஒரு குழப்பம் இருக்குதுன்னு விளங்குதா இல்லையா? கண்ணீரை யாரெல்லாம் நியாயப்படுத்துறாங்களோ அவங்க இந்த மாதிரி யாருடைய கண் பட்டு சென்று கண்டறிவதற்கு ஏதாவது ஒரு கலையை வச்சிருக்கிறாங்களா? அல்லது யாரா ஏதோ ஒரு கலை மூலம் கண்டறிந்தாலும் அவரை குளிக்க சொல்லி மறைவிடங்கள் எல்லாம் கழுவி தர சொல்லி உழு செய்ய சொல்லி அந்த தண்ணீர் எடுத்து கண்ணு பட்டவருக்கு உழு செய்ய வைப்பாங்களா? மார்க்க தீர்ப்பு ஃபத்வாக்கள் இப்படி வழங்குவார்களா? வழங்க மாட்டார்கள். அப்ப பிழையான கருத்துன்னு விளங்குது.
அடுத்தது பாருங்க, கண்ணுக்கு என்ன சக்தி இருக்குது? கண் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது, இல்லாம இல்லை. அப்ப கண்ணுக்கு இருக்கக்கூடிய ஒரு சக்தி என்னன்னா, கண்ணால வந்து பார்க்கும் சக்தி இருக்குது. ஒன்றை பார்க்கலாம், அதுக்கு ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லையை தாண்டி பார்க்க முடியாது. அப்ப விஷுவல் லிமிட் ஒன்று இருக்குது, அந்த விஷுவல் லிமிட்டுக்குள்ள எதையும் பார்க்கலாம். அடுத்த கண்ணால் என்ன செய்யலாம்டா, கண்ணால வந்து எதிர்ப்பானை கவரலாம். ஒரு பெண்ணுக்கு ஆணையும் ஆணுக்கு பெண்ணையும் கண்ணால கவரலாம். கொஞ்சம் ஒரு மாதிரி கண்ணை ஒரு மாதிரியா வச்சு பார்த்தா அது ஒரு விதமான ஒரு கவர்ச்சியை உண்டு பண்ணும். கண்ணை அடிச்சு பெண்களை மயக்கிறது, கண்ணை ஓர கண்ணால பார்த்து மயக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணலாம். அடுத்தது கண்ணால என்ன செய்யலாம், ரஃபா இருக்கலாம், ரஃபா காட்டலாம், கோபத்தை காட்டலாம். அப்படியே கண்ணை விழி பிதுங்கி கொண்டு வெளியே வர மாதிரி எடுத்து பார்த்த வேண்டாம், இவன் கோபத்தில் இருக்கிறான், மேற்படியான் கோபத்தில் இருக்கிறான், எனவே நைசா நழுவிடணும் என்றது விளங்க வைக்க கண்ணை பயன்படுத்துவான். இதை விட்டுட்டு கண்ணை வச்சு கொண்டு ஏதாவது மெஜிக் பண்ணலுமா, இந்த இருக்கிற சேர் எல்லாத்தையும் மேல பறக்க வைக்கலுமா, ஒரு மனுஷனை மேல பறக்க வைக்கலுமா, அல்லது ஒரு பொருளை உடைக்கலுமா? ஏலா. ஏன்னா நோக்கு வர்மம் என்று சொல்லி எல்லாம் பொய்ய விடுவாங்க. ஏழாம் அறிவு இருக்கிறது, நோக்கு வர்மம் இருக்கிறதுன்னு ஒருத்தனை ஒரு நோக்கும் கிடையாது, ஒரு நோக்கு வர்மமும் கிடையாது. எவனையும் வந்து ஹிப்னோட்டிசம் பண்ணி கண்ணால ஒருவனையும் வீழ்த்த முடியாது. அப்படி வீழ்த்துவதாக சொல்பவர்கள் எல்லாம் ஃப்ராடு பேர்வழிகள். ஒண்ணுமே அப்படி ஒரு சக்தியை கொடுக்கவில்லை. அப்படி ஒரு சக்தி எல்லாம் கொடுத்திருந்தா அது நடைமுறையில் இருக்கணும். அப்படி யாருக்காவது செய்யலாமா? நம்மளை ஹிப்னோட்டிசம் பண்ண சொல்லுங்க, கண்ணால ஹிப்னோட்டிசம் பண்ணி நம்மளை மயக்க சொல்லுங்க, மயக்க முடியுமா? முடியாது. தூங்க வைக்கிறதுக்குரிய ஏற்பாடு, அதுக்குரிய செட்டப்பை பண்ணி தூக்க மாத்திரையை கொடுத்தா தூங்குவானே தவிர, ஒருத்தனை வந்து கண்ணாலேயே மயக்கி அப்படியே அவனை மூர்ச்சையிலிருந்து விழ வச்சு இந்த சக்தி கொடுக்கப்படலை. சரி, இது நாங்க அறிவியலா பேசுறது தானே. அந்த ஹதீஸ்ல என்ன வருது? சாலிபுன் ஹனீஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆமீர் இப்னு ரபியா அவர்கள் என்ன அழகு என்று சொன்ன உடனே அவர் மூர்ச்சையிலிருந்து விழுந்தார் என்று சொல்லப்பட்டதா தானே வருது. இன்னைக்கு ஒரு மனிதன் பெண்களை பார்த்தோ, சினிமா நடிகைகளை பார்த்தோ, அல்லது அழகானவர்களை பார்த்து ஆணோ பெண்ணோ என்ன அழகு என்று சொல்லக்கூடிய நிலைகள் வருவதில்லையா? வருகிறது. இப்படி சொன்ன உடனே ஆக்கள் எல்லாம் கீழே விழுறாங்களா? விழவில்லை. இது மாத்திரமல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகுக்கு நிகரான ஒரு அழகு இல்லைன்றதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை பத்தி அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் போது அந்த பெண்கள், சதி செய்த பெண்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெண்கள் மத்தியிலே நடமாடுவதற்கு கட்டளையிடுகிறார்கள். அந்த நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து என்ன சொன்னாங்க? அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல 12வது அத்தியாயத்துல 31வது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஃபலம்மா ரஐனஹு, அந்த பெண்கள் இவரை கண்ட உடனே அக்பர்னஹு, அப்படியே மலர்ந்து போனார்கள். வகத்தஅன ஐதியஹுன்ன, அவர்களுடைய கைகளையும் வெட்டி கொண்டார்கள். வக்குல்ன, அவர்கள் சொன்னார்கள், ஆசலில்லா, அல்லாஹ் தூய்மையானவன். மா ஹாதா பஷரன், இவர் மனுஷனே இல்லை. இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம், இவர் ஒரு கண்ணியமான மலக்காக இருக்கிறார், என்ன அழகு என்று சொன்னார்கள். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உடனே மூர்ச்சையிலிருந்து விழுந்தாரா? அவருக்கு நோய் வந்துச்சா? அந்த நோயிலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கண்ணேற்பட்டு மூர்ச்சையிலிருந்து விழுந்து கஷ்டத்துக்கு உள்ளாகி அதை நீக்குவதற்காக அந்த பெண்கள் எல்லாத்தையும் உழு செய்ய வச்சு அந்த பெண்களுடைய அந்தரங்க உறுப்புகளை எல்லாம் கழுவ வச்சு தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உழு செய்தார்களா? என்ன சட்டம் சொல்றாங்க? அல் குர்ஆனுக்கு நேரடியா மோதுது, குர்ஆனுடைய அடிப்படையை தகர்க்குது. இந்த நம்பிக்கையை நம்ப சொல்றாங்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய பேர்ல இட்டு கட்டி சொல்லி இருக்கிறாங்க. இஸ்லாத்துக்குள்ள இல்லாத ஒரு கொள்கையை நுழைவித்து இருக்கிறாங்க. அதை எப்படி நம்புறது? நம்ப முடியாது. அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு தீங்கை ஏற்படுத்துறதா இருந்தா அது எல்லாம் எப்படி ஏற்படுத்துறான்? திருக்குர்ஆன் 9வது அத்தியாயத்துல 51வது வசனத்துல சொல்கிறான், குல் யுஸீபனா, எங்களுக்கு எந்த தீங்கும் வராது என்று சொல்லுங்க, நபியை சொல்லுங்க. இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்திய தீங்கை தவிர. உவ மௌலானா, அவன் தான் எங்களுடைய பாதுகாவலன். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், மூமின்கள் அல்லாஹ் மீது தான் தவக்கல் வைக்கணும் என்று அல்லாஹ் சொல்ல சொல்றான். அல்லாஹ்விடமிருந்து தீங்கு வரும், எவனுடைய கண்ணாலையும் வராது. அப்படி கண்ணால வருவதாக இருந்தா அதை கண்டறிகிற வழி என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அப்படி கற்றுக் கொடுக்காம அந்த இடத்துல ரசூலா வச்சுட்டு போவாங்களா? அல்லது அதுக்கு பரிகாரமா சொல்லப்பட்டதா வருதே, அதை நீங்க யாராவது நடைமுறைப்படுத்துறீங்களா? நடைமுறைப்படுத்துறதுக்கு முடியுமானதா இருக்குதா? தூய்மைக்கு எதிராக இருக்கிறது. அல்லாஹ் சூரத்துல் பக்கரால 2வது அத்தியாயத்துல 222வது வசனத்துல இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன், அல்லாஹ் தௌபா செய்பவர்களை விரும்புகிறான். வ யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் தூய்மையானவர்களை விரும்புகிறான். நேரடியா அதுக்கு மாற்றமா இந்த பரிகாரம் இருக்குது. அப்போ ரசூல்லா தெருவுல போகும்போது ஒரு சிறுமிட முகத்துல கருஞ்சிவப்பான ஒரு படர் தாமரை இருந்ததா, யாருடைய கண்ணு பட்டதா ரசூல்லா சொன்னதா வருது. இப்ப ரசூல்லா சொல்லி கண்டறிஞ்சாங்க, நாங்க எப்படி கண்டறிகிறது? அப்ப ரசூல்லா அந்த சமூகத்துக்கு மட்டும்தான் கண்ணூர்ல இருந்து பாதுகாப்புக்கு ஒரு வழியை சொல்லி கொடுத்து போனாங்களா? அல்லாவின் தூதர் மொத்த உம்மத்துக்கும் தூதரா இருக்க தன் உயிருடன் வாழ்ந்த காலத்துக்கு மட்டும் ஒரு பரிகாரம் சொல்லி கொடுத்து போன மாதிரி ஒரு கதையை போடுறாங்க. மத்த செய்தியில என்ன வருது? ஜாபிர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பத்துக்கு கண்ணூரால் பாதிப்பு வந்ததாக சஹீஹ் முஸ்லிம்ல 4423வது செய்தி என்ன சொல்லுது? காலத்துலா வலாக்கினுல் ஐனு துஸ்ரி இலைஹிம், இவங்களுக்கு அடிக்கடி கண்ணூர் படுதாம், அதனால அந்த குடும்பம் வறுமைக்குட்பட்டு விட்டார்கள், நோய்க்கு உள்ளாகி விட்டார்கள். வறுமையும் நோயும் ஏற்பட்டுச்சாம். வறுமையும் நோயும் கண்ணுதான் ஏற்படுத்துமா? அல்லாஹ் ஏற்படுத்துவானா? அல்லாஹ் தான் வறுமையை ஏற்படுத்துபவன், அல்லாஹ் தான் நோயை ஏற்படுத்துபவன். இதெல்லாம் கண்ணை கொண்டு போயிட்டு அல்லாட இடத்துல வச்சு சிறுக்கு பண்றாங்களா இல்லையா? இந்த சிறுக்கான கருத்தை இஸ்லாம் ஆதரிக்குமா? ஒரு சிறுக்குக்கு வக்காலத்து வாங்கும் ஒரு கருத்தை ஹதீஸ் என்ற பேர்ல அறிவிப்பாளர் வரிசை நம்பகமான நிலையில் அறிவிக்கப்பட்ட நாங்க ஏற்றுக்கொள்ளணுமா? ஏற்றுக்கொள்ள முடியாது. சிறுக்குக்கு ஆதரவாக வரக்கூடிய எந்த கருத்தும் எந்த நபிமொழியும் ஹதீஸாக வராது. எனவே கண்ணீரை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடியதாக வரக்கூடிய ஹதீஸ்களும் இதன் அடிப்படையில் நிறுத்தி வைக்கப்பட வேண்டிய ஹதீஸ்கள்.
ஏற்றுக்கொள்ளத்தக்க நிலையில் இல்லாத செய்திகள் என்ற முடிவுக்கு வரணுமே தவிர, கண்ணேறு என்ற பேர்ல மக்களை பயமுறுத்தி ஏமாத்தி நிறைய பேரு பொருளாதாரத்தை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக விளங்குகிறது. அல் குர்ஆனுக்கு மாற்றமாக, நிதர்சன உண்மைக்கு மாற்றமாக, இஸ்லாத்தின் அடிப்படைக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய இந்த கண்ணேறு என்பதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பதுதான். அதுவும் ஒரு மூட நம்பிக்கை என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படையாக இருக்கிறது என்பதை இந்த கேள்வி கேட்டவர்கள் அனைவர்களுக்கும் பதிலாக நாம் பதிவு செய்து கொள்கிறோம்.